எனக்கு வந்து இன்னைக்கு நல்லா சினிமாவில் வந்து ஒரு பேர் எடுக்கிறதுக்கு நான் ஸ்டாண்ட் பண்ணுறதுக்கு காரணம் அப்படின்னு சொன்னோம்னா, எப்பவுமே நான் சொல்கிறது எனக்கு ஸ்கூல் டீச்சர்ஸ் அப்படின்னு சொல்லி. ஆனால் அந்த டீச்சர் சொல்லி கொடுத்த பாடத்தை நான் சரியாக கேட்டுக்கவே இல்லை, சரியாக கவனிக்கல, அதை விட்டேன், கோட்டையை விட்டேன். ஆனால் அவங்க சொல்லிக் கொடுக்குற மெத்தட் இருக்கே, வே ஆஃப் டெல்லிங் அப்படின்னு சொல்லிட்டு, அது எனக்கு ரொம்ப பிடிச்சது, ரொம்ப இம்ப்ரெசிவாக இருந்தது. ஏதாவது ஒன்று சொன்னோம்னா சொன்னதில் வந்து அதை விட்டு போட்டு எங்கேயோ சைட் ட்ராக்கில் தான் நம்ம மைண்டு போகும். அது சொல்ல சொல்ல ஏன் இது இப்படி இருக்கக்கூடாதா, இப்படி இருந்தால் என்ன அப்படிங்கிற மாதிரி நம்மளே அறியாமல் தாட்டு போகும். இப்போ பூமி சுற்றுதுன்னு சொல்லி கொடுத்த உடனேயுமே நேராக வாத்தியார்கிட்ட எந்திரிச்சு கேட்டேன், சார் அப்படின்னா ஒரு ஹெலிகாப்டரில் மேலே போயிருந்துட்டு கொஞ்சம் நேரம் வெயிட் பண்ணி அமெரிக்கா வரும்போது இறங்கிக்கலாமா அப்படின்னு. பலார்னு ஒரு அறை வாங்க. ஏன்னா வாத்தியார் அதோடு சரி, அடித்ததோடு சரி, அப்படியே அது புவி இருப்பு அது இது அதெல்லாம் ஒன்றுமே சொல்ல. இந்த மாதிரி ஏதாவது ஒன்று அப்படின்னு சொன்னோம்னா எனக்கு அது நடுவில் வேறு மாதிரி யோசிக்கிறதுங்கிறது அது அப்படியே பழகி போச்சு. எனக்கு ராமாயணம்னு எடுத்துடனே என்ன வரும்னா, இந்த ராமர் வில்லு உடைச்சாருன்னு வருது, அண்ணலும் நோக்கினாலும் அவளும் நோக்கினான்னு. ஒருவேளை ராமருக்கு முன்னால் போனவன் வேணா உடைச்சிருந்தான்னா என்ன இருக்கும், கதை மாறி போகும் இல்லையா? சீதையை தூக்கிட்டு போகிறதுக்காக நம்ம ராவணனுடைய ஆள் மாரீசன் ஒருத்தர் வந்தார். அவர் மாயமான்மா வந்தார். உடனே சீதை அதை பிடிச்சி கொடுங்கன்னு சொன்னோடனே பின்னாலேயே ராமர் போனார். அப்புறம் கொஞ்ச நேரம் பூ காட்டி இது ஏதோ ட்ரிக்காக இருக்குன்னு சொல்லிட்டு அப்புறம் அம்பு விட்டார். அப்புறம் அவன் செத்து போயிட்டான். அவன் அம்பு எய்து உடனே சாகிறதுக்கு முன்னால் வந்து அந்த மாரீசன் வந்து ஐயோ சீதா, ஐயோ லக்ஷ்மணா அப்படின்னு சொல்லி கத்துனான். அப்படின்னு சொன்ன உடனே சீதா ஷாக் ஆகி, ஆஹா அவங்க அண்ணனுக்கு ஏதோ ஆகிப்போச்சு. உடனே போனேன், இல்லை இல்லை இது எதுவும் வேற இல்லை, இல்லை இல்லை நீ ஏதோ தப்பாக இது பண்ணிருக்க, அவ்வளோ தூரம் உங்கள் அண்ணன் கத்துறாரு, என் பேர் சொல்கிறாரு உன் பேர் சொல்கிறாரு, நீ போக மாட்டியா அப்படின்னு சொன்னோன்னே அதுக்கப்புறம் தான் அவர் ஏதோ கோடு போட்டு அப்புறம் லட்சுமணன் போனான் அப்படின்னு. நமக்கு என்ன உடனே தாட்டு என்னென்னு இவன் துரத்திட்டு போனார், இவர் தான் அம்பு விட்டாரு. ஸோ இவங்க இங்கே இருக்கிறாங்க, சீதையும் லக்ஷ்மணனும். இங்கிருந்து அவர் மானை துரத்திட்டு போனார், இங்கிருந்து பிடிக்க முடியலன்னு நடுவில் அம்பு விட்டாரு. அவன் மாரீசன் போகும்போது ஐயோ சீதா ஐயோ லக்ஷ்மணா அப்படின்னு கத்துனான்னு சொன்னா இவன் கேட்டு சாக்குறானே, நடுவுல தான் இருக்கார் ராமர். ஐயோ சீதா எனக்கு ஒண்ணும் இல்லை, அவன் வேணும்னு இப்படி கத்துறான், ஐயோ லட்சுமணா அவன் வேணும்னே இப்படி பண்றான், நம்பிடாதீங்க, தயவுசெய்து வெளியே வந்துடாதீங்கன்னு இவர் சொல்லியிருந்தான்னு வைங்களேன், முடிஞ்சு போச்சே.
அது ஏன் சொல்லலைன்னு எனக்கு அங்கேயே நின்றுட்டு இருக்கும். ஸோ இது ஏன்டா புத்தி இப்படி போகுது, அது அப்படி தான் போகுது, என்ன பண்ண தெரியல. அந்த மாதிரி மகாபாரதத்தில் நல்ல கேரக்டர் ஒன்று, அதாவது இந்த அர்ஜுனுக்கு வில்வித்தை சொல்லி கொடுத்தாரு துரோணர். அவர்கிட்ட வந்து எல்லாரும் நீ அர்ஜுனுக்கு தான் ரொம்ப இன்ட்ரெஸ்டாக சொல்லி கொடுக்குறீங்க, எங்கள் மேலே எல்லாம் அக்கறை எடுத்துக்கல அப்படின்னு. அப்புறம் ஒரு தடவை ஆத்தங்கரைக்கு போகும்போது துரோணர் வந்து சீசனிலெல்லாம் கூப்பிட்டு, எப்பா பாருது மரம் பாருங்க, அதில் சின்ன கிளை இருக்குது, அதில் ஒரு 3 இலை இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு, நீங்கள் யாராவது ஒரு அம்பு எடுத்து விடுங்க, அந்த இலையில ஜஸ்ட் அந்த அம்பு போய் டச் பண்ணி ஓட்டை மட்டும் போட்டு வந்துடணும், அதை கிழிச்சிட்டும் போகக்கூடாது, அது தொடாமல் வரக்கூடாது, அதனால யாராவது அம்பு விடுங்க அப்படின்னு சொல்லி சொன்னோடனே அது அவ்வளோ லிமிட்டாக எப்படி விடுறது, அதுக்கு அவ்வளோ கண்ட்ரோல் வேணும் இல்லையா? ஸோ விட்டால் ஒன்றா தாண்டி போயிடுது, அதை கிழிச்சிட்டு போயிடுது, இல்லைன்னா பக்கத்தில் போய் டச் ஆகாமல் விழுந்துருது. இப்படி ஒவ்வொருத்தரும் ட்ரை பண்ணும்போது துரோணர் வந்து கடைசியில் அர்ஜுனா நீ விடு அப்படின்னு அர்ஜுனை எடுத்து அம்பு விட்டான். கரெக்டாக ஒரு சின்ன ஓட்டை போட்டு வந்துருச்சு. அப்போ இன்னொரு அம்பு போடு அப்படின்னா இன்னொரு ஓட்டை போட்டது வந்துருச்சு. இப்போ துரோணர் சொன்னார், இப்போ தெரியுதா அவனுக்கு ஏன் நான் அவனுக்கு இருக்கிற அக்கறை, அவனுக்கு இருக்கிற ஈடுபாடு அதெல்லாம் உங்களுக்கு இல்லை, அதனால தான் நீங்கள் பொறாமையாக நினைக்கிறீங்க அப்படின்ட்டு ஆத்தங்கரைக்கு போயிட்டாங்க. போயிட்டு திரும்பி வரும்போது எதேச்சியாக பார்த்துருக்காரு, அந்த ஓட்டை போட்ட இலை இருக்குல்ல, அந்த ஓட்டை இல்லை, என்னடான்னு பார்த்தா அது ஏதோ அடைச்சிருக்கான். என்ன அடைச்சிருக்கு, ஓட்டை எப்படி அடைச்சிருக்கோம், அவ்வளோ லேசாக அப்படி போய் டச் பண்ணி ஒரு ஓட்டை போட்டு வந்துருக்கு, ஏதோ மண் அடைச்ச மாதிரி இருக்க அப்படிங்கும்போது அதை எப்படி மண், அது கிளைக்கே யாரும் நடந்து ஏறி போகவே முடியாது, ஏன்னா போன கிளை உடஞ்சி விழுந்துடும். அது எப்படி அங்கே அப்படின்னா, அப்போ அங்கே ரோட்டில் யாரோ மாடு மேய்ச்சிட்டு ஒரு பையனை கூப்பிட்டு, எப்போ இந்த வழியாக யாராவது வந்தாங்களா அப்படின்னு சொல்லி கேட்கும்போது ஒரு ஆள் வந்தாங்க, ஏதோ எச்சி தொட்டு மண் எடுத்து உருட்டிட்டு இருந்தான். அப்புறம் அம்பு எடுத்து விட்டான், என்ன தெரியல, அதுக்கப்புறம் எங்கேயோ போயிட்டான். ஸோ எவனோ அம்பு எடுத்து மண்ணை உருண்டை பண்ணி அந்த ஓட்டையை அடைக்கிற அளவுக்கு விட்டுருக்கான் அப்படின்னு துரோணருக்கு ஒரு நம்ம இவனை தான் கெட்டிக்காரன், இவனுக்கு மேலே உலகத்தில் வில்வித்தையில் ஆளே கிடையாதுன்னு சொல்லி இவனை நம்ம வந்து சிசினிகளாக காமிச்சோம். ஆனால் இவன் ஓட்டை போட்டால் அதை கரெக்டாக அடைச்சிட்டு வர்ற அளவுக்கு ஒருத்தன் விட்டுருக்கான்னா அவன் இவனுக்கு மேலே ஏச்சும் அவன் யார் ஏன்னு சொல்லி தேடினா அப்புறம் போய் பார்த்தா ஒருத்தன் வில்லோடு சுற்றிக்கிட்டு இருந்தான். அப்புறம் இங்கே வாப்பான்னா யாருன்னா நான் ஏகலைவன். என்னப்பான்னா இல்லை உங்ககிட்ட வந்து கற்றுக்கிறதுக்காக ஒரு தடவை வந்தேன், நீங்கள் இவங்களுக்கெல்லாம் தான் கற்றுக் கொடுக்க முடியும், உனக்கெல்லாம் கிடையாதுன்ட்டீங்க. அப்புறம் போனேன் உங்களை மாதிரி ஒரு சிலை செஞ்சு அதை குருவாக நினச்சிக்கிட்டு நான் வந்து இப்படி விட்டு கற்றுக்கிட்டேன் அப்படின்னா. இப்போ இவன் எப்படி இருந்தாலும் இவனை விட இவன் பேர் வாங்கிடுவான், என்னடா பண்ணுற? அங்கே பாருங்க, தப்பான ஒரு அழிச்சாட்டியம், நீ எனக்கு குரு காணிக்கையா விரல கொடு. அவர் பரவாயில்லைங்க அப்படின்னு சொல்லிட்டு விரலை கட் பண்ணி கொடுத்துட்டாரு குரு காணிக்கை. அவ்வளோ தூரம் அவர் குரு மேலே இருக்கிற மரியாதை அப்படின்னு. அப்புறம் மகாபாரதத்தில் தேடுறேன் தேடுறேன் தேடுறேன், அந்த அவ்வளவு நல்ல ஏகலைவன் அவன் கடைசி வரைக்கும் காணவே இல்லை. இனி இவ்வளவு நல்ல கேரக்டர் கடைசி வரைக்கும் வரலையே அப்படின்னா கரெக்டாக இல்லையே, ட்ரீட்மெண்ட் பண்ணது கரெக்டாக பண்ணலையே. ஒரு கேரக்டரு நல்ல கேரக்டர்னா அது மிடில் வரணும், கடைசியில் வரணும். என்னடா அது வரவே இல்லையே அப்படின்னு சொல்லிட்டு அப்புறம் தேடி தேடி பார்த்தா இல்லை ஏகலைவன் சாப்டர் அவ்வளோதாங்க அப்படின்ட்டான். அதுக்கப்புறம் நம்ம புத்தி சும்மா இருக்குமா, உடனே யோசிக்க ஆரம்பித்தேன். என்னென்னா கடைசியில் அந்த துரோணருக்கு எதிர்த்தாப்புல அர்ஜுனை வந்து அம்பு விடுறாரு, விட வேண்டிய சூழ்நிலை வேண்டாம் அப்படின்னு நினைக்கிறாரு. அப்புறம் கிருஷ்ணர் அட்வைஸ் எல்லாம் பண்ணி ஃபைட் பண்ணி தான் ஆகணும், வேறு வழியில் நீ கொன்று தான் ஆகணும், சண்டை போடுன்னா. ஆனால் அவன் எதிர்த்து குருவை எதிர்த்து சண்டை போட முடியல, ரொம்ப முயற்சி பண்ணி என்னாலேயே முடியலன்னா, ஏ நல்லா யோசிச்சு பாரு, உனக்கு ஏதாவது ஒன்று புதுசாக ஏதாவது சொல்லியிருப்பார் அப்படின்னு. ஒன்று சொன்னது ஞாபகம் இருக்கு. என்னென்ன இல்லை எதை பயன்படுத்தி முடியலன்னா கடைசியில் ஒரு வஸ்திரம் இருக்குது, அது வந்து நான் யாருக்கு சொல்லிக் கொடுக்கல, உனக்கு மட்டும் சொல்லிக் கொடுக்குறேன், இதை எடுத்து விடு, இதை எடுத்து விட்டீங்கன்னா எதிர்த்தாப்புல நானே நின்னாலும் ஒன்றும் பண்ண முடியாது, டெத்து தான், அவ்வளோ பவர்ஃபுல்லான ஒரு வஸ்திரம் அப்படிங்கிற மாதிரி அது ஒன்று சொல்லி கொடுத்தாரு அப்படின்னு. பின்ன அதை எடுத்து விட வேண்டியதானே, முடியல முடியலன்னு சொல்லிட்டு எடுத்து விடுனா அது எப்படி அவர் வேற வழி இல்லை, ஃபைட்டுன்னா அதெல்லாம் பண்ணித்தான் ஆகணும், எடுத்து விடு அப்படின்னா வேற வழி இல்லாமல் அர்ஜுனை வந்து சரின்னு அதை எடுத்து அப்படி எடுத்து விடுறதுக்கு அப்படி வச்சாரு. துரோணர் குரு பார்த்தாரு, அவருக்கு தெரியும் இதை எதிர்த்து நானே நிற்க முடியாது, ஸோ இவர் அம்பு எடுத்தவர் இவன் இந்த பானத்தை விடுறான் அப்படின்னு இதுக்கு எதிர்த்தாப்புல நம்மளே ஒன்றும் பண்ண முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பேசாமல் அம்பு உள்ளே போட்டு அப்படியே கையை கட்டி பேசாமல் நின்ட்டார். இப்போ வேற வழி இல்லாமல் அவன் அம்பு எடுத்து கிருஷ்ணர் சொல்றார் விடு அப்படின்னா, இப்போ அர்ஜுனை வந்து அம்பு விட்டான். இவர் துரோணர் வந்து அவர் வீரபுருஷன் இல்லையா, அதனால அம்பு வந்தால் தலையை வெட்டினா பரவாயில்ல thank you அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே சிரிச்சுட்டே அப்படி நின்ட்டார். இப்போ அந்த அம்பு வந்துக்கிட்டே இருக்கு. பக்கத்தில் வரும்போது துரோணர் பின்னாலிருந்து ஒரு அம்பு வந்து டமால்னு அந்த அம்பு அடிச்சு உடைச்சது. இப்போ கிருஷ்ணர் ஷாக்கு, அர்ஜுனன் ஷாக்கு, இவர் துரோணர் ஷாக்கு. இது யாருனாலையும் தடுக்க முடியாது, இது உடைக்கவே முடியும், இது எப்படா உடைஞ்சது அப்படின்னு பின்னால் திரும்பி பார்த்தா ஏகலைவன் நினைச்சு.
அப்போ ஏகலைவனை நீயா விட்டேன்னு? ஆமாங்க குரு, நீங்கள் ஃபைட் பண்ணீங்கன்னு சொல்லி கேள்விப்பட்டேன், அதனால பார்க்கலான்னு வந்தேன். கடைசி நேரத்தில் அவன் விட்டுட்டா தலை போட்டு வெட்டிடும் பொழுது நீங்கள் பேசாமே இருந்துருக்கீங்க, என்னால் தாங்கிக்க முடியல. ஐயோ என் குரு வந்து இப்படி அநியாயமாக கொன்னுடுவானேன்னு பார்த்த சைடில் ஒரு அம்பு வில்லு இருந்தது, எடுத்து ஒரு அம்பு இருந்து எடுத்து விட்டேன். அப்படின்னா நீ கட்ட விரல் இல்லாமல் அம்பு விட முடியாது, எப்படி கட்ட விரல் அதானே அப்படின்னு பார்த்தா கட்ட விரல் இருக்கு. இது எப்போ முளைச்சது இல்லைங்க, வர்ற வரைக்கும் கட்ட விரல் இல்லை. ஆனால் அந்த எடுத்து அம்பு விடும்போது எப்படியோ முளைச்சிருச்சா என்னன்னு தெரியல அப்படின்னு கிருஷ்ணர் சிரிக்கிறார். டேய் இதாண்டா குரு பக்தி அர்ஜுனா, அவனுக்கு விரல் இல்லைங்கிறதே அவனுக்கு தெரியல. ஆனா அவனை கொல்லணும், நம்ம குருநாதரை காப்பாற்றணுங்கிறதுக்காக அவன் வில்ல எடுத்தோடனே அவனை எரியாம வந்து விரல் முளைச்சிருச்சே அப்படின்னு சொல்லி சொன்னோடனே, இப்ப ஃபைட்டு உனக்கு துரோணருக்கு இல்லை, உனக்கு அவனுக்கு தான் அப்படின்னா இப்போ கிளைமேக்ஸ் எப்படி இருக்கும்? நான் அசிஸ்டன்ட்டுக்கிட்ட கூட சொல்லுவேன் என்னென்னா, அதாவது எந்த கதை எழுதுனாலும் நீ வந்து அதுக்குள்ள ஒரு ப்ராவர்ப் இருக்கா பாரு அப்படிம்பேன். ஏதாவது ஒரு பழமொழிங்கிறது ஒன்று இருக்கும், அது இருந்தால் தான் நீ கரெக்டாக கதை எழுதிருக்க, அதுதான் உன்னுடைய கரெக்டான ஸ்க்ரீன் பிளே. ஒரு சினிமா வந்து அந்த ப்ராவர்ப்புக்குள்ளே ஏதாவது ஒரு நல்ல ஒரு ப்ராவர்ப்புக்குள்ளே வரல அப்படின்னா உன் கதை சரியில்லைன்னு அர்த்தம் அப்படிம்பேன். அந்த மாதிரி சிறுகதைகளும் சரி, ஷார்ட் ஃபிலிம்ஸும் சரி, இப்போ அவர் சொன்னார்ல சின்ன சின்ன கவிதைகள் அப்படின்னு சொல்லிட்டு, அது போதும், அதுலேயே எத்தனையோ விஷயங்கள் வந்து அடக்க முடியும். அதை படித்தாலே நமக்கு இன்ஸ்பயர் ஆகிறதுக்கு நிறைய விஷயங்கள் இருக்குது. லைஃப்பில் வந்து ஒன்றா எழுத்தாளனா வாழணும், இல்லை எழுத்தாளனா வாழ முடியல நம்மளை பற்றி எழுதுகிற அளவுக்காவது வாழணும். அந்த எழுத்தாளனா வாழறதுக்கு கொஞ்சம் மூளை தனியாக வேணும், அது கொஞ்சம் சிரமம்தான். அது ஷார்ப்பாக மூளை கிடைக்கிறது எல்லாத்துக்கும் கிடைச்சிடாது. ஆனால் எழுத்தாளர் நம்மளை பற்றி எழுதுற அளவுக்கு வாழ்றது ஈஸி, அதுக்கு ஒன்றும் இல்லை, கொஞ்சம் ஈரப்பசி உள்ள இதயம் வேணும், அவ்வளோதான்.